ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒன்றுக்கான நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். இது நான்காவது வீடியோ. இன்றைக்கான வினா என்னென்னு பார்க்கலாம். கீழ்கண்ட படத்தில் A B equal to B C equal to C D equal to A D equal to ரெண்டு அலகுகள் எல்லாமே வந்து சேம் கொடுத்துருக்காங்க. மற்றும் A Q equal to Q B, P R equal to R C, C S equal to S D, D P equal to A P எனில் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பை காண்க. இந்த கீழே படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனுடைய அளவுகள் தான் கொடுத்துருக்காங்க. ஏபி, பிசி, சிடி, ஏடி இது இருக்கு பாருங்கள். ஏ இங்கே இருக்கும், கீழே இருக்கும். இந்த பாருங்கள், ஏபி, பிசி, சிடி, டிஏ இதெல்லாம் அலகுகள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு அலகுகள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லா பக்கமும் வந்து ரெண்டு அலகுகள், எல்லா பக்கமும் சேம். ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏக்யூ கியூபி, ஏக்யூ கியூபி இதெல்லாம் வந்து சேம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏக்யூவும் கியூவும் கியூபியும் ஒரே அலகுகள். அதேமாதிரி பிஆரும் ஆர்சியும் சிஎஸ்ஸும் எஸ்டியும் டிபியும் பிஏவும் இது எல்லாமே வந்து சேம் சொல்லியிருக்காங்க. இந்த நிழலிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கோடு போட்டிருக்காங்க இல்லையா, இதனுடைய பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ எல்லா பக்கமும் சேம் அப்படின்றதுனால இது ரெண்டு, இது ரெண்டு, இது ரெண்டு, இது எல்லாமே எல்லா பக்கமும் சேம். ப எல்லா அனைத்து பக்கமும் சமமாக இருந்ததுன்னா அது என்ன அப்படின்னு அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சதுரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதில் இதில் பாதி, அப்போ இதுவும் இதுவும் சேம்னா அப்போ இது ஃபுல்லாகவே ரெண்டு அலகுகள். அப்போ தனியாக நம்ம பாதியாக பிரிச்சோன்னா இது ஒரு அலகுகள், இது ஒரு அலகு, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ரெண்டு அலகு. ஓகேங்களா? இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ உள்ள ஒரு படம் போட்டிருக்காங்க, இப்படி போட்டிருக்காங்க இல்லையா, இதனுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா ஃபுல்லாக இந்த சதுரத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இந்த நிழலிடாத பகுதி இருக்கு இல்லையா, இதனுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு சதுரத்தின் பரப்பளவுலேருந்து இந்த நிழலிடப்படாத பகுதியின் பரப்பளவை மைனஸ் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்போ இது என்ன படம் அதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது பாருங்கள், இப்படி போட்டிருக்கு இல்லையா படம், இது இருக்கு இல்லையா, இதை நான் அந்த படத்தை இங்கே வரைகிறேன். முதல்ல இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த படத்தை நான் வரைகிறேன் பாருங்கள். இந்த இடத்துல இந்த ஒன்றுன்றதை இங்கே எழுதிட்டேன். இந்த ரெண்டு பாருங்கள், இது ரெண்டு, ரெண்டு இது கூட ஜாயின் பண்ணுற மாதிரி வரைஞ்சிட்டேன். அடுத்து கீழே பாருங்கள், மூணு மூணு எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குது, நாலு இப்படி இருக்குது. இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஷேப் கிடைக்கும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஒரு வட்டம் கிடைக்கும், ஒரு முழு வட்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதை பாருங்கள், இது வந்து இங்கே இருக்குது ஒன்று, ரெண்டு பாருங்கள், அது கூட சேர்ந்துருக்கு இங்கே. மூணு எங்கே இருக்குது பாருங்கள், மூணு வந்து இங்கே இருக்குது. இந்த படம் தானே இங்கே இருக்குது. இந்த படத்தை பாருங்கள், இதே மாதிரி தான் இங்கே இருக்குது. நாலு இங்கே இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் நாலுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கால் வட்டம். நான்கு கால் வட்டங்கள் சேர்ந்தது தான் ஒரு வட்டம். அப்போ நான்கு கால் வட்டத்தை சேர்த்தா ஒரு வட்டம் கிடைக்குது. அப்போ இது ஃபுல்லாகவே நம்ம வட்டத்தின் பரப்பளவுனே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு சதுரத்தின் பரப்பளவு இல்லைன்னா நான்கு கால்வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு சதுரத்தின் பரப்பளவுலேருந்து அந்த நான்கு கால்வட்டத்தின் பரப்பளவு மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உள்ள நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு கிடைச்சிரும். இல்லை நான்கு கால்வட்டமாக எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வட்டமாக எடுத்துகிட்டு நம்ம சம போட்டுக்கலாம். இப்போ நான் கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு அலகுகள்லாம் தெரியும், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஃபார்முலாவுக்கு யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பை ஈக்குவல் டு சதுரத்தின் பரப்பளவு மைனஸ் வட்டத்தின் பரப்பளவுன்னு எடுத்துக்கிட்டோம். சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னென்னா ஏ ஸ்கொயர், பக்கம் ரெண்டு பக்கம், அதான் இங்கே எழுதியிருக்கேன். வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்னென்னா பை ஆர் ஸ்கொயர், இல்லை பை ஆர் ஸ்கொயர். இப்போ ஏயோட வேல்யூ அவங்க கொடுத்துருக்காங்க, பக்கத்தின் அளவு ரெண்டு ரெண்டு square minus pi into R square. ஆரோட வேல்யூ அங்கே ஆரம்னு கொடுக்கல, உங்களுக்கு தெரியும். வட்டத்தின் ஆரம், வட்டத்தின் மையப்பகுதியிலிருந்து விளிம்பு வரை உள்ள தொலைவு தான் ஆரம். அப்போ மையப்பகுதி இது. அப்போ இதுலேருந்து இந்த அளவு நம்மளுக்கு தெரியும், ஒரு சென்டிமீட்டர்னு ஒரு அலகுன்னு தெரியும். அப்போ அந்த இடத்துல ஒன்று நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் ஒன்று, நம்மளுக்கு இந்த மையப்பகுதியிலேருந்து விளிம்பு வரை உள்ள தொலைவு தான் ஒரு சென்டிமீட்டர், அதுதான் வந்து ஆரம். ஒரு இதில் வந்து அலகு மட்டும் கொடுத்துருக்காங்க, சென்டிமீட்டரில் கொடுக்கல. இப்போ அந்த ஆறுக்கு பதிலாக நம்ம அந்த இடத்துல ஒன்று போடணும், ஒன்று ஸ்கொயர். பையை ஒன்றால் பெருக்கலார பை, ரெண்டு ரெண்டால் பெருக்குனா ரெண்டு ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அப்போ ரெண்டு ரெண்டு தடவை பெருக்கணும், ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ ஃபோர் மைனஸ் பை சதுர அலகுகள். நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா சதுர அலகுகள்னு எழுதணும். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் என்ன, ஃபோர் மைனஸ் பை. ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏயில் இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். வெரி ஈஸியான சம் பாருங்கள். இப்போ அடுத்த சம்ம, மூன்று பகா எண்களின் கூடுதல் எண்பது, மூன்றில் இரு எண்களின் வித்தியாசம் நான்கு எனில் அந்த எண்களை காண்க. மூன்று பகா எண்களின் கூடுதல் எண்பது கொடுத்துட்டாங்க. மூன்றில் ரெண்டு எண்களின் வித்தியாசம் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த எண்களை கே கேட்டிருக்காங்க. இப்போ ஃபோர் ஆப்ஷன் பாருங்கள். நீங்கள் ஆப்ஷன் வச்சும் நீங்கள் ஆன்சர் போடலாம். இல்லை கீழே நம்ம நான் சொல்கிறதுக்கு மாதிரி நீங்கள் போடலாம். நம்ம ஆப்ஷன்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மூன்று பகா எண்கள்னு கொடுத்துட்டாங்க. பகா எண்கள்னால் என்ன அப்படின்னா ஒன்றாலையும் அதே எண்ணாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் மட்டும்தான் பகா எண்கள். வேறு எந்த நம்பராலையும் வகுப்படக்கூடாது அந்த எண். ஓகேங்களா? அது வந்து வகுப்பட்டுச்சு அப்படின்னா அது பகு எண்கள். அது பகா எண்களுக்கு ரெண்டே ரெண்டு வகுத்திகள் மட்டும்தான் இருக்கணும். இரண்டிற்கு மேற்பட்ட வகுத்திகள் கொண்டது பகு எண். ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள் இப்போ பகா எண்கள் அதிகமாக எப்படி பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர்ஸில் தான் வரும். ஈவன் நம்பரில் இருக்கிறது ஒரே ஒரு எண் மட்டும்தான் பகா எண். அது என்ன அப்படின்னா ரெண்டு மட்டும்தான் இரட்டைப்படை எண்களில் வந்து இருக்கக்கூடிய பகா எண்கள். மற்ற எல்லாமே ஒற்றைப்படை எண்களில் வந்துடும். இதில் பாருங்கள், ரெண்டு ஒற்றைப்படை எண்கள் இருக்குது. இது பகா எண்களாகவே இருக்குது. அதனால் இதை விட்டுருங்க, இது கூட ஆன்சராக வரலாம். சரி, அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு முப்பத்தெட்டு நாற்பது இது எல்லாமே வந்து பகு எண்கள். நான் சொல்லிட்டேன், இரட்டைப்படை எண்களில் ஒரே ஒரு எண் மட்டும்தான் பகா எண்ணாக இருக்கும், மற்ற எல்லாம் வந்து பகு எண்ணாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ இது பகு எண், இது வரவே வராது. அடுத்து இதையும் பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் முப்பத்தெட்டு நாற்பது இருக்குது. அப்போ ரெண்டு நம்பரே இதில் வந்துடுச்சு. அவங்க மூன்று பகா எண்களின் கூடுதல் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் வராது. அப்போ ஆன்சர் எதுவாக இருக்கணும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சியாக தான் இருக்கணும். இது மூணுத்தையும் ஆட் பண்ணால் உங்களுக்கு எண்பது வருதான்னு பாருங்கள். அங்கே என்ன சொன்னுங்க சொல்லியிருக்காங்க, மூன்று பகா எண்களின் கூடுதல் எண்பது டிகிரி, எண்பது டிகிரி இல்லை சாரி எண்பது வரணும். இதை ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏவை பாருங்கள். எந்தெந்த ஆன்சர் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வராது, ஆன்சர் இது வராது, ஏன்னா அதில் பகு எண்கள் இருக்குது, இரட்டைப்படை எண்கள் இருக்குது. இப்போ ஆப்ஷன் ஏவை இப்போ எடுத்துப்போம். இது மூணுத்தையும் ஆட் பண்ணுங்கள், முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று மூணு, ஏழு மூணு பத்து, பத்து ஒன்று பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, எண்பத்தி ஒன்று வருது. மூன்று பகா எண்கள் கூடுதல் எண்பது தான் அங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம முதல் லைனை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். என்ன அப்போ இதுவும் வராது. இப்போ இதை ஆட் பண்ணி பாருங்கள், முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று ரெண்டு, ஏழு ரெண்டு ஒன்பது, ஒன்பது ஒன்று பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று எண்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் ஆன்சர். டேரெக்டாகவே இப்படி போட்டுடலாம். இதுதான் ஈஸியான மெத்தடும் கூட. ஓகேங்களா? அப்படியும் போடலாம். அவங்க சொல்லியிருக்க வழிமுறையை வச்சு நம்ம ஃபார்முலா ஈக்குவேஷன் ஃபார்முலா போட்டு நம்ம கூட போடலாம். நம்ம ஈக்குவேஷனாக அதை ஃபார்ம் பண்ணி கூட நம்ம போடலாம். ஓகேங்களா? இப்படியும் போடலாம். நீங்கள் அதுவே யூஸ் பண்ணிக்கோங்க. அது இப்போ எனக்கு தோன்ற ஐடியாவை நான் அப்படியே சொல்லிட்டேன். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? இந்த கிளாஸில் கூட எழுதியிருக்கேன் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். இப்போ அதில் அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி நான் கீழே போட்டிருக்கேன் பாருங்கள், மூன்று பகா எண்களின் கூடுதல் எண்பது. மூன்று பகா எண்களை நம்ம எக்ஸு ஒய் இசட்டுன்னு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அது என்னன்னு நான் சொல்லலை நம்பரு, அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எக்ஸு ஒய் இசட்டுன்றது மூணு பகா எண், அதனுடைய கூடுதல்னால் கூட்டுறோம். அது மூணுத்தையும் கூட்டினா எண்பது கிடைக்கணும். எண்பதுக்கு ஈக்குவல் போட்டிருக்கேன். அடுத்த ரெண்டாவது ஸ்டெப் என்ன சொல்லியிருக்காங்க, மூன்றில் இரு எண்களின் வித்தியாசம் நாலு எனில். இப்போ மூணில் ரெண்டு எண்களின் வித்தியாசம், வித்தியாசம்னா மைனஸ் பண்ணணும். ஏதோ ஒரு நம்பர் எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் அதுக்கு அதனுடைய வேல்யூ என்னென்னா நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை அப்போ X minus Y equal to நாலு. இப்போ நம்ம அதை அப்படியே கேன்சல் பண்ணுறோம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணக்குள்ளார இந்த எக்ஸ் எக்ஸ் ஆட் பண்ணால் டூ எக்ஸ் வரும், ப்ளஸ் எக்ஸு மைனஸ் எக்ஸ், அப்போ இது கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்கும், இந்த இசட் இருக்கும், ஈக்குவல் டு எண்பத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இசட்டை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இந்த டூ எக்ஸ் அந்த பக்கம் கொண்டு போனால் மைனஸ் டூ எக்ஸ். அடுத்து எண்பத்தி நாலு மைனஸ் ரெண்டு, அந்த டூ எக்ஸ் வந்து அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ரெண்டு எக்ஸு. அப்போ எண்பத்தி நாலு ரெண்டும் இரட்டைப்படை எண், அதில் இந்த ரெண்டை மட்டும் காமனாக வெளியில் எடுத்துக்கிறோம். ரெண்டை வெளியில் எடுத்துட்டோன்னா எண்பத்தி நாலு எத்தனை ரெண்டு இருக்கும், நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸு. அப்போ இந்த இடத்துல அப்போ இசட்டுன்றது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இசட்டுன்றது ஏதோ ஒரு நம்பரை ரெண்டால் பெருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதானே இங்கே இருக்குது. இசட் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸ். எக்ஸ் இசட்டுன்றது ஏதோ ஒரு நம்பரை ரெண்டால் பெருக்கிறதுக்கு ஈக்குவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா இசட் ஒரு இரட்டைப்படை எண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு இசட்டுக்கு ரெண்டுன்ற வேல்யூ நம்ம கொடுக்கணும். இது நம்மளே வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இசட் வந்து இரட்டைப்படை எண்ணாக இருக்கும். அப்போ இசட்டுக்கு ரெண்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டு இரட்டைப்படை எண்களில் பகா எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். அப்போ எக்ஸட்டுக்கு ரெண்டு நம்ம எடுத்துக்கணும் அந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ இசட்டுக்கு பதிலாக அந்த இடத்துல நான் ரெண்டு போட்டிருக்கேன். ரெண்டு ஈக்குவல் ரெண்டு into forty two minus x. இப்போ ரெண்டு இந்த பக்கம் கொண்டு போங்க, வகுத்தில் போயிடும். ரெண்டு பை ரெண்டு, இந்த பக்கம் நாற்பத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸ் இருக்கும். இதை அடித்தோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸு. அடுத்து நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இது இந்த ஒன்று இந்த பக்கம் கொண்டு போவோம், இந்த எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. இந்த எக்ஸ் மைனஸ் எக்ஸாக இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் ப்ளஸ் எக்ஸு. நாற்பத்தி ரெண்டு இந்த ஒன்று இந்த பக்கம் கொஞ்சம் மைனஸ் ஒன்று. நாற்பத்தி ரெண்டில் ஒன்று மைனஸ் பண்ணால் நாற்பத்தி ஒன்று. அப்போ எக்ஸோட வேல்யூ நாற்பத்தி ஒன்று. நம்மளுக்கு இசட் வந்து ரெண்டு நம்மளே எடுத்துக்கிட்டோம். எடுத்ததுனால இப்போ நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ நாற்பத்தி ஒன்று கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இசட்டுன்றது ஒரு இரட்டைப்படை எண்ணாக தான் வரும் அப்படின்றதுனால இரட்டைப்படை எண்களில் பகா எண் ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்குது. அதனால் இசட் ஈக்குவல் ரெண்டு நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ நாற்பத்தி ஒன்று. நீங்கள் அடுத்து ரெண்டாவதாக ஒரு ஈக்குவேஷன் போட்டோம் இல்லையா, X minus Y equal to four, இரண்டு பகா எண்களின் வித்தியாசம் நான்குன்னு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த ஈக்குவேஷன் எடுத்துகிட்டு அதில் எக்ஸோட வேல்யூ நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணால் உங்களுக்கு ஒய்யோட வேல்யூ கிடச்சிரும். எக்ஸ் மைனஸ் ஒய் ஈக்குவல் நாற்பத்தி நாலு, எக்ஸோட வேல்யூ நாற்பத்தி ஒன்று நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு மைனஸ் ஒய் ஈக்குவல் டு நாலு, இந்த எக்ஸ் இந்த நாற்பத்தொன்று அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் நாற்பத்தொன்று, நாலுலேருந்து நாற்பத்தொன்னுலேருந்து நாலு மைனஸ் பண்ணால் மைனஸ் முப்பத்தி ஏழு, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் கேன்சல் பண்ணிடலாம். ஒய் ஈக்குவல் டு முப்பத்தி ஏழு. அப்போ நம்மளுக்கு என்னென்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? எக்ஸ் வந்து நாற்பத்தி ஒன்று, ஒய் வந்து முப்பத்தி ஏழு, இசட் வந்து டூன்னு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ two thirty seven forty one option எதில் இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் சியில் தான் இருக்குது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். சில சம்மில் இது எல்லாமே இரட்டைப்படை எண்களாக கொடுத்து இது மாதிரி கொடுத்துருக்கலாம். சில சம் இதில் ஆப்ஷன் இது நம்ம டைரெக்டாகவே அதை ஆட் பண்ணால் நம்மளுக்கு தெரிஞ்சிட போது அது பகா எண்களாக பகு எண்களாக தெரிஞ்சாலே நம்ம ஆன்சர் டைரெக்டாக ஆப்ஷன் வச்சு நம்ம போட்டுடலாம். சில எண்களில் எல்லாமே பகா எண்களாக கொடுத்துட்டு நம்ம ஆட் பண்ணால் வேல்யூஸ் ரெண்டுமே ஒரு சேமாக வர்ற மாதிரி இருக்கும், சேமாக இல்லாத மாதிரி வரும். அது மாதிரி கொடுத்தா தான் நீங்கள் இது மாதிரி ஈக்குவேஷன் நம்ம ஃபார்ம் பண்ணி ஆன்சர் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ரெண்டு மெத்தடும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.